கரெக்டாக 1 ஏக்கரு. 1 ஏக்கர் இடம் கரெக்டாக அது. ஃப்ரீ சர்வீஸு கிணறோட இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் கிணறோட இருக்குது. பாதை மெட்டல் பாதை போட்டுட்ருக்காங்க. தார் ஊற்றிடுவாங்க இன்னும் கொஞ்சம் நாளில். அப்படியே ஊரடியிலே நம்ம தோட்டம் இந்த இடம் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் கிணறோட. ஊருக்குள்ளேருந்து கரெக்டாக 100 மீட்ரு. அதான் ஊருக்குள்ளேருந்து வருது கரெக்டாக. மெட்டல் பாதையிலேருந்து நம்ம இடத்துக்கு போகிறதுக்கு தனியாக பாதை ஒதுக்கி கொடுத்துருக்காரு. தேவைப்பட நண்பர்கள் தொடர்பு கொள்ளவும்.